இருவினை யஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இருவினை யஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமுங் கொடு அளிபாட. இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமுங் கொடு அளிபாட. கரிமுக னெம்பி முருகனெ னண்டர் களிமலர் சிந்த அடியேன்முன். கரிமுக னெம்பி முருகனெ னண்டர் களிமலர் சிந்த அடியேன்முன். கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. சிவம்வெளி அங்கண் அருள்குடி கொண்டு திகழ நடஞ்செய் தெமையீன. சிவம்வெளி அங்கண் அருள்குடி கொண்டு திகழ நடஞ்செய் தெமையீன. அரசியிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்குற மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குற மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அமளி நலங்கொள் பெருமாளே.